பாஜகவுல அண்ணாமலைக்கும் ஆளுநருக்கும் போட்டி நடந்துட்டு இருக்கு. நான் ஆளுகிற கட்சிக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுக்குறேன்னா நீ தொடர்ந்து தொந்தரவு கொடுக்குறியா, அதுக்கு நமக்கு தகுந்த சன்மானம் கிடைக்கும் என்பற போட்டி ரெண்டு பேருக்கும் இடையில நடக்குது. அவை மரபை மீறினது இன்னைக்கு ஆளுநர், தேசிய கீதத்தை அவமதித்தது இந்த ஆளுநர். அதனாலதான் சொல்றேன் ஆளுநரே வெளியே போ.
ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு அரசு தயாரித்த உரையை வாசிக்க மறுத்தது ஏன்?
இந்த ஆளுநர் உரை அப்படிங்கிறதே ஆளுநர் ஒப்புதலுக்கு பிறகுதான் இந்த சட்டமன்றத்துல வாசிக்கப்படும். இந்த விஷயங்கள்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அன்றைக்கே நீங்க மறுக்க வேண்டியதுதானே. அப்ப நீ நினைச்சதை நடத்துவதற்கு இது வடநாடு அல்ல, இது தமிழ்நாடு, இது பெரியாரின் மண், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் மண், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் மண். ஏதோ உத்தரப்பிரதேசம் ஏதோ பீகார் நினைச்சிட்டு வந்து இங்க பேசிட்டு இருக்கிறத ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. அவருக்கு சவுக்கடி கொடுத்ததான் இந்த மக்கள் வெளியேற்ற போறாங்க. ஏன்னா தமிழுக்காகவே தொண்டாற்றி இருந்த ஜி யு போப் தன்னுடைய பெயரை வீரமாமுனிவர் என்று மாற்றிக்கொண்டார். அவருடைய மணிமண்டபம் இங்கதான் இருக்கு. அப்படிப்பட்ட வீரமாமுனிவரை நீ தமிழ்நாட்டுல வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒரு பீகாரி rn ravi நீ சொல்ற அவர் ஒரு கிறிஸ்துவ மிஷினரின்னு, எனக்கு கோபம் வருமா வராதா உன் மேல?
கோட்சேவின் வாரிசு, நீங்க வந்து சாவர்கரின் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் மோட்ல பண்றது வந்து ஒரு நியாயமா?
நான் உன்னை அடையாளப்படுத்தல. நீ ஒரு சங்கி, நீ ஒரு வந்து பிஜேபி கூலி, நீ ஒரு வலதுசாரி, நீ ஒரு பாசிஸ்ட் அப்படின்னு நான் சொல்லல. நீயே உன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் முகன். நமது நையப்புடை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு விக்கி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
எப்படின்னா இருக்கீங்க?
நலமா இருக்கேன். நலமா இருக்கீங்களா?
ஆஹ் நலமா இருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த ஆண்டினுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து இன்னைக்கு சென்னையில வந்து தலைமை செயலகத்தில் வந்து நடந்தது. அதிலும் குறிப்பாக ஆளுநர் உரையுடன் தொடங்கிய இந்த கூட்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சில நிமிடங்கள்லயே வந்து ஆளுநர் தனது உரையை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சம் ஒரு மூணுல இருந்து ஒரு நாலு நிமிஷம் தான் வந்து வந்து பேசியிருக்காரு. சோ ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு அரசு தயாரித்த உரையை வாசிக்க மறுத்தது ஏன்?
இப்ப ஆளுநர்களின் செயல்பாடு அப்படிங்கிறத நாம வந்து தமிழகத்துல இன்னைக்கு நடந்ததை பாக்குறோம். இதற்கு முன்னாடி கேரளாவிலையும் இதே விஷயம் நடந்தது. ஏன்னா இதை வந்து பாஜகவின் ஏஜென்ட்டுகளாகத்தான் இந்த ஆளுநர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா பல நாட்களாக நாம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பாஜக அல்லாத மாநில கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் எல்லாம் இவர்கள் பாஜகவின் ஏஜென்ட்டுகளாக பாஜகவில் பணியாற்றிய பாஜகவில் இருந்த முன்னாள் தலைவர்களை எல்லாம் ஆளுநர்களாக கவர்னர்களாக போட்டு அந்த மாநில அரசுக்கு எந்த அளவுக்கு சிக்கல் கொடுத்திருக்காங்கன்னு நம்மளே பாக்குறோம். சோ அதே போல வந்து கேரளா மாநிலத்திலும் இதே விஷயத்தை தான் அந்த கேரளா ஆளுநர் செஞ்சாரு. ஆஹ் சட்டமன்ற உரையை வந்து அவருக்கு கொடுத்த உரையை வந்து வாசிக்காம அவர் வந்து கடந்து போனார். அதே மாதிரிதான் ஏற்கனவே ஆளுநர் rn ravi வந்து கடந்த அரசு நம்ம வந்து நம்மளுடைய பல போன ஆண்டு நடந்த கூட்டத்தொடர்ல கூட திராவிட மாடல் அப்படின்னு குறிப்பிட்டிருந்ததுனால அதை பேசல, அம்பேத்கர் அவர்களின் பெயரை குறிப்பிடல, பெரியார் அவர்களின் பெயரை குறிப்பிடல. இந்த ஆளுநர் உரை அப்படிங்கிறதே ஆளுநர் ஒப்புதலுக்கு பிறகுதான் இந்த சட்டமன்றத்துல வாசிக்கப்படும். அதாவது நாம ஒரு உரையை எழுதி அனுப்புறது ஒரு மாநில அரசு கொடுக்கும், அதுல இந்த விஷயங்கள்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அன்றைக்கே நீங்க மறுக்க வேண்டியதுதானே. அன்னைக்கு ஒப்புதல் அளித்து விட்டு சட்டமன்றத்துக்கு வந்து சட்டமன்ற மரபை மீறுகிறது யார் அப்படின்னா இந்த ஆளுநர்கள் தான். அது யாரு? பாஜகவின் ஏஜென்ட்டுகளாக இருக்கிற இந்த ஆளுக்கு ஆள் rn ravi போன்ற ஆட்களால தான். இதற்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் இந்த மாதிரி நடந்ததா அப்படின்னா நம்ம ஒப்பீட்டு அளவுல பார்க்கணும். அப்ப மத்தியில ஒரு ஆளுங்கட்சியாக ஒரு கட்சி வந்து உட்கார்ந்த பிறகு மாநில கட்சிகளின் உரிமைகளை பறிக்கிற விதமாக மாநில கட்சிகளை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த மாதிரியான வேலைகளை கவர்னர்கள் மூலமாக செய்யறாங்க. அதை நம்ம தொடர்ந்து திட்டமிட்டு பார்க்கிறோம். அப்ப திட்டமிட்டு இந்த விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம ஆளுநர் இன்னைக்கு rn ravi தேசிய கீதம் வந்து பாடணும் அப்படின்னு சொல்லல, பாடல அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை மறுக்கிறார். எப்பொழுதும் அவை மரபு எப்படின்னா முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடப்படும், இறுதியில தான் அவையில வந்து தேசிய கீதம் வந்து பாடப்படும். அது தமிழ்நாட்டு அரசின் மரபு. இங்க சுதந்திர இந்தியாவில வந்து தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றப்பட்டதிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல பின்பற்றப்பட்ட நடைமுறை இதுதான். இந்த நடைமுறையை மாத்தணுங்கிற எண்ணம் எப்படி ஆளுநருக்கு வருது? அப்ப தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணித்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் புறக்கணிக்கிற ஆளுநர் rn ravi தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, வெளியில போனீன்னு, நீ ஏன் இங்க இருக்க? அப்ப இதை நாம ஏன் இதை கேள்வி எழுப்புறோம்னா, நீ எங்கள் தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிக்கிறது மட்டும் இல்ல, நீ இன்னொரு விஷயம் சொல்லுவ, தேசியம் தேசியம் என்ப எங்களுடைய தேசிய கீதம் தான் முன்னுரிமை என்ப. இன்னைக்கு தேசிய கீதத்தையே புறக்கணிச்சுட்டு போயிட்டு இருக்காரு ஆளுநர் rn ravi.
அதாவது உரையை தொடங்குவதற்கு முன்னவே வந்து பாத்தீங்கன்னா அவை கூடியதுமே வந்து தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை அப்படிங்கிற ரீதியில தானே ஒரு அதிருப்தியை வந்து தெரிவிக்கிறார்.
அதுதான் சொல்றேன், விதி என்ன? நீங்க இத்தனை ஆண்டு காலமாக நடந்து வருவதா ஆளுநர் rn ரவிக்காக நாங்க மாற்ற வேண்டும் என்று இருக்கிறதா? தமிழ்நாடு சட்டப்பேரவையில இது வரைக்கும் அதிமுக ஆண்டு இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு இருக்கு, இத்த காங்கிரஸ் ஆண்டு இருக்கு, இத்தனை கட்சிகள் ஆண்ட இடத்துல தமிழ்தாய் வாழ்த்து தான் முதல்ல ஒழித்திருக்கிறது. இறுதியில் தான் தேசிய கீதம் நாட்டுப்பண் வந்து நடந்திருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அதை மாற்றணும்னு உனக்கே யோசனை வருது. அதை மாற்றுறதுக்கு நீ யார்? அதை வந்து சட்டமன்றத்துல பேசுகிற அருகதை உனக்கு எப்படி இருக்கு? அப்ப நீ சட்டமன்ற விதிக்கு மாறா செய்யறது எல்லாம் ஆளுநர் rn ravi. அததான் இன்னைக்கு மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லை, மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இந்த ஆளுதாயா சரியில்லை, தமிழ்நாடு அரசு எழுதி கொடுக்கிற உரையை சரியில்லைன்னா முன்னாடியே சொல்ல வேண்டியது தானையா? இன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ள வந்து அதை படிக்க மாட்டேன்னு சொல்றதும், தேசிய கீதத்தை நீ முன்னாடி ஒழிக்கணும்னு சொல்றதும் சரி, தேசிய கீதம் ஒழிக்கப்பட போகுதுன்னு அப்பாவு ஆளுநர் அவர்கள் சொல்லும் போது நிக்க வேண்டியதானே?
ஏன் வேக வேகமா நடந்து போற? அப்போ உனக்கு தேசிய கீதத்தின் மீதும் நாட்டம் இல்லை. நான் தான் சொல்றேன், இந்த சங்கி கூட்டம் இருக்குல்ல, பாஜக சங்கி கூட்டம் பாத்தீங்கன்னா குறிப்பா நாங்கள் தேசியம் தேசியம் என்று பேசுவார்கள். அவர்களுக்கு இந்த தேசத்தின் மீது துளி கூட அக்கறை கிடையாது. பல நேரங்கள்ல மோடி அவர்கள் தேசிய கொடியின் நிற நிறத்துல இருக்க ஒரு டவலை தோல்ல போட்டு அவர் பண்ண விஷயத்தெல்லாம் பார்த்தோம். அப்ப அவர்களுக்கான டர்பன் கட்டிட்டு வந்தாரு தேசிய கொடியில. அப்ப ஒரு கொடியை எப்படி பயன்படுத்தணுமோ அதை எப்படி வந்து ஆஹ் அதற்கு மரியாதை கொடுக்கணும் என்று தெரியாத கூட்டம் அந்த கூட்டம். ஏன்னா தேசபிதாவை சுட்டுக் கொன்ற கும்பல். அப்பா ஆளுநர் அவர்கள் அதான் குறிப்பிட்டார், நீங்க யாரு? சாவர்கருக்கும் கோட்சேவுக்கும் கோட்சேவின் வாரிசுகளாக இருக்கிற உங்களுக்கு வந்து சட்டம் தலைத்தவர்கள் அல்ல, நாங்களும் தமிழ்நாடு சட்டமன்றமும் சொல்லி இருக்கிறேன். அப்ப நீ நினைச்சதை நடத்துவதற்கு இது வடநாடு அல்ல, இது தமிழ்நாடு, இது பெரியாரின் மண், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் மண், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் மண், இது பகுத்தறிவு பெற்ற மண். இந்த மண்ணுல வந்து நீ உட்கார்ந்துகிட்டு ஏதோ உத்தரப்பிரதேசம் ஏதோ பீகார் நினைச்சிட்டு வந்து இங்க பேசிட்டு இருக்கிறத ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. இன்றைய சட்டமன்றமும் அதைத்தான் காட்டியிருக்கிறது. நிச்சயமா ஆளுநர் இத மாதிரியான செயல்பாடுகளுக்கு அவருக்கு சவுக்கடி கொடுத்தான் இந்த மக்கள் வெளியேற்ற போறாங்க. ஏன்னா நம்ம கடந்த காலத்துல ஆளுநர்களுக்கு நடந்த விஷயங்கள்லாம் நாம வந்து ஆளுநர் rn raviக்கு திருப்பி ஆஹ் ஞாபகப்படுத்த விரும்புறோம். ஏன்னா அது வேற மாதிரியா போயிடும் அப்படி சொன்னா. ஏன்னா கடந்த காலங்கள்ல தமிழ்நாட்டுல அதிமுக ஆளுகிற காலகட்டத்துல அப்போ இருந்த ஒரு ஆளுநருக்கு அதிமுக தொண்டர்களால என்ன நடந்ததுங்கிறது ஆளுநர் rn raviக்கெல்லாம் மறந்து போயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப ஏன்னா ஆளுநர் அப்படிங்கிறது இங்க இருக்கிற மாநில அரசுக்கு ஒத்து சேர்ந்து செயல்பட வேண்டும். தொடர்ந்து எதிராக, அது மட்டுமல்ல மாநில அரசுக்கு எதிராக பேசுவது மட்டுமல்ல, மாநிலத்தில் இருக்கிற தலைவர்களை நீ வந்து கொச்சைப்படுத்துறது. எப்படின்னா ஜியு போப், நீங்க உங்களுக்கே தெரியும் ஜியு போப் எப்ப யாரு அப்படின்னா வீரமாமுனிவர். தன்னுடைய பெயரை தமிழுக்காக தொண்டாற்றிய, தமிழுக்காகவே தொண்டாற்றி இருந்த ஜியு போப் தன்னுடைய பெயரை வீரமாமுனிவர் என்று மாற்றிக்கொண்டார். அவருடைய க இறுதி ஆஹ் நிகழ்வும் நடந்ததும் தமிழகத்துலதான். அவருடைய மணிமண்டபமும் இங்கதான் இருக்கு.
ஆமா.
அப்ப அதுலயும் ஜியு போப்புன்றல்ல, வீரமாமுனிவர் என்றுதான் இருக்கு. அப்ப நாம பள்ளியில படிச்சதும் வீரமாமுனிவர் தான் படிச்சிருக்கோம்.
ஆமா.
அப்படிப்பட்ட வீரமாமுனிவரை நீ தமிழ்நாட்டுல வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒரு பீகாரி rn ravi நீ சொல்ற அவர் ஒரு கிறிஸ்தவ மிஷினரின்னு, எனக்கு கோபம் வருமா வராதா உன் மேல? அப்ப என் மண்ணுக்காக என் பாட்டம் பலரும் உழைச்சிருக்கிறான். ஏன் பென்னி குயிக்கு நம்ம எப்படி சொல்றோம்? எனக்கும் பென்னி குயிக்கு என்ன உறவு? எனக்கும் ஜியு போப்புக்கும் என்ன உறவு? எந்த உறவும் கிடையாது. இந்த மண்ணுக்காக உழைத்தார்களா? இந்த மண்ணுக்காக ஆஹ் இந்த மண்ணின் மக்களுக்காக போராடி இருக்கிறார்களா? அப்ப அவர்களை நாங்க ஏன் விட்டு கொடுக்கணும்? இன்னைக்கு கடவுளா கும்பிடுறோம் பென்னி குயிக்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாவட்டம் இன்னைக்கு விவசாயத்துல இருக்கு அப்படின்னா அது அழிந்து போகாமல் இருக்குன்னா காரணம் பென்னி குயிக். படையல் வைக்கிறான், குலசாமியா கும்பிடுறான், அது தமிழ் மக்களின் மரபு. அப்ப நீ எனக்கு என்ன செஞ்ச? இதே rn ravi என் மக்களுக்காக உயிர் கொடுக்கிறான், என் மக்களுக்காக பேசுகிறான் என்றால் உன்னையும் ஆதரிப்பாங்க, உன்னையும் தோல்ல தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. எதுதான் சொல்றேன், வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்று வெறுமாயால சொல்லல, இந்த மண்ணுக்காக போராடி அத்தனை பேரும் இந்த மண்ணில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பலரையும் நீ இழிவுபடுத்துவ உட்கார்ந்துகிட்டு, அதை நாங்கெல்லாம் பொறுத்துக்கிட்டு போமா? எவ்வளவு நாள் தான் சார் பொறுத்துக்கிட்டு போறது? மூணு ஆண்டுகள் இந்த ஆட்சி வந்து வந்ததுல இருந்து தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு இடையூறா இருக்கிறாரா இல்லையா? நீங்க பாத்துட்டு இருக்கோமா இல்லையா?
இல்ல, இன்னொரு விஷயம், இப்ப சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து நீங்கள் சொன்னது போல ஒரு விஷயத்த வந்து சட்டமன்றத்தை வந்து குறிப்பிடுறாரு.
அப்ப
ஆளுநர் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ், ஒரு ஸ்டேட் ரெப்ரஸன்டேட்டிவ் தான் இருக்கிறாரு. சோ அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் வந்து ஒரு பொதுவான நபராக இருக்கும்போது அவர் மீது வந்து நீங்க ஒரு சாயலை வந்து பூசுறீங்களா, அது வந்து நியாயமா? அதாவது கோட்சேவின் வாரிசு, நீங்க வந்து சாவர்கரின் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் மோட்ல பண்றது வந்து ஒரு நியாயமா?
இப்ப நியாயமானா அவர் என்ன பேசினாருங்கிறத பார்த்துட்டு தான் பேசணும். சனாதானம் அப்படின்னு சொல்லி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்ன எங்கள் வள்ளலார் பெருமகனை அவர் ஒரு சனாதனவாதி அப்படின்னு சொல்றார். உனக்கு தெரியுமா வள்ளலார? என் மண்ணில் இருக்கிற, என் மண்ணுக்காக வாழ்ந்த, என் மண்ணின் மக்களுக்காக பசிப்பினியை போக்க வேண்டும் என்று ஆஹ் கா வெண்மையை துறந்த ஆஹ் வள்ளலார நீ என்ன சொல்ற? சனாதனவாதிங்கிற. சனாதனம் எதுல வருது? நான் உன்னை அடையாளப்படுத்தல. நீ ஒரு சங்கி, நீ ஒரு வந்து பிஜேபி கூலி, நீ ஒரு வலதுசாரி, நீ ஒரு பாசிஸ்ட் அப்படின்னு நான் சொல்லல. நீ ஏன் உன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட, அதை வைத்துதான் இன்னைக்கு பேசுறோம். நான் தான் சொல்றேனே, இன்னைக்கு பிரதமர் மோடி செய்யலையாங்க, இந்த இந்தியாவின் தேசத்தந்தை காந்தியை சுட்டுக் கொன்ற ஆஹ் கோட்சேவுக்கு மாலை போட்டிருக்கிற கூட்டமா இருக்கு பாஜக இல்லையா? ஒத்துக்கணும்ல, போட்டிருக்காங்கல்ல. அப்ப நீங்க யார்? அப்ப நீ யாரை தூக்கி பிடிக்கிற? அதே ஆளுநர் rn ravi செய்யறாருல. ஒரு அரசின் கொள்கை சார்ந்து ஆளுநர் பேசக்கூடாது என்பது சட்ட மரபு. திராவிட மாடல் என்பது காலாவதியானது என்று பேசுறார். நீ எப்படி பேசலாம்? உனக்கு அந்த அருகதை இருக்கா? உன்னால பேச முடியுமா? இன்னும் இது இன்னும் ஒருபடி மேல போய் நான் அந்த ஃபைல வந்து ஒதுக்கி வச்சுட்டேன்னாலே அதை நிராகரிச்சுட்டேன்னு அர்த்தங்கிறார். எப்ப நீட்டுக்கு விலக்கு கேட்டு போ நம்ம வந்து அனுப்பியிருந்தோம். அந்த மசோதாவுக்கு எந்த ஒரு விஷயமும் செய்யாம செவிசாய்க்காம அப்படியே இருந்தாரு. ஒரு பேரண்ட்ஸ் நீட் எக்ஸாம் குறித்தான விவரங்களான ஒரு பெற்றோர்கள் கூட கலந்தாலோசனை கூட்டம் ஒரு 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 நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி ஆளுநர் மாளிகையில் நடக்குது. ஆளுநர் போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறார். அந்த நிகழ்ச்சியில ஒரு பெற்றோர் கேட்கிற கேள்விக்கு அவர் சொல்லுகிற பதில் இவ்வளவு திமிர்த்தனமாக இருக்கும் என்றால் ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா? உச்சநீதிமன்றம் எத்தனை முறை உங்கள் தலையில் ஓங்கி கொட்டுகிறது? பஞ்சாப்ல கொட்டுச்சா இல்லையா? மாநில அரசுக்குத்தான் உரிமை இருக்கிறது. மாநில அரசு, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்குத்தான் முழு அதிகாரம் இருக்கிறதே தவிர ஆளுநருக்கு அந்த அதிகாரம் கிடையாது என்று தெளிவா சொல்லுச்சு. அப்ப எத்தனை தடவை இவங்க தலையில கொட்டினாலும் இந்த ஆளுநர்கள் சரியாக இருப்பதில்லை. காரணம், இந்த ஆளுநர்களோட வேலையை அப்படி பாஜக கொடுத்திருக்கிறது. இப்ப அதான் சொல்றேனே, பாஜகவுல அண்ணாமலைக்கும் ஆளுநருக்கும் போட்டி நடந்துட்டு இருக்கு. நான் ஆளுகிற கட்சிக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுக்குறேன்னா நீ தொடர்ந்து தொந்தரவு கொடுக்குறியா? அதுக்கு நமக்கு தகுந்த சன்மானம் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற நபர்களால் கிடைக்கும் என்கிற போட்டி ரெண்டு பேருக்கும் இடையில நடக்குது. சோ அந்த விஷயத்துக்கு தான் ஆளுநர் இந்த மாதிரி செய்யறார். அவை மரபை மீறினது இன்னைக்கு ஆளுநர், தேசிய கீதத்தை அவமதித்தது இந்த ஆளுநர். அதனாலதான் சொல்றேன், ஆளுநரே வெளியே போ, எனக்கு தேவையில்லை நீ. நான் தான் சொல்றேன், இப்ப எழுதி வச்சுங்க, உண்மையில் இன்னும் வெகு சில நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் மக்களே திரண்டு இந்த ஆளுநர் rn ravi, பீகாரி ஆளுநர் rn ravi அடுத்து ஓட விட போகிறார்களா இல்லையான்னு பாருங்க.
ஆளுநர் rn ravi அவர்கள் இன்னொரு விஷயத்தை வந்து அங்க குறிப்பிட்டு பேசுறாரு. என்ன அப்படின்னா, ஆக்சுவலா அந்த உரையில வந்து தகவல் ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் எனக்கு வந்து இந்த உரை மீது எனக்கு உடன்பாடு இல்லை. சோ உடன்பாடு இல்லாத ஒரு விஷயத்தை வந்து செய்யறது அப்படிங்கிறது அரசியல் சாசனத்தை வந்து ஒரு கேலி கூத்தாகிற ஒரு விஷயமா மாத்திரும் அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப ஆளுநர் rn ரவிக்கு நேரா அவைக்கு வந்ததுமே தூக்கி இருந்தா அந்த படி அப்படின்னு சொல்லி யாரும் கொடுக்கறது இல்லை. ஒரு ஆளுநர் உரை அப்படிங்கிறது கடந்த விவாதத்தின் பொழுதே நாம பேசியிருக்கிறோம். முதல் நாள் வந்து ஆளுநர் ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பப்படும். ஆளுநர் மாளிகையில அந்த விஷயங்கள் அத்தனையும் படித்து பார்க்கப்பட்டு பிறகு அவர்கள் ஒப்புதல் அளித்த பிறகு மீண்டும் அது சட்டமன்றத்திற்கு வந்து அங்கதான் அது வந்து வைக்கப்படுது. சோ அங்க திருப்பி ஆளுநர் வரும்போது அதை படிப்பார். இந்த கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தா இதை வந்து ஆளுநர் எங்க சொல்லணும் அப்படின்னா முதல் நாள் அவருக்கு அனுப்புற பொழுதே சொல்லிடணும், இதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்பெல்லாம் அதெல்லாம் பத்தி எதுவுமே பேசாம இப்பதான் வந்து எனக்கு அது அதெல்லாம் தப்புன்னு தோணுதுன்னா இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஆஹ் அப்ப தமிழ்நாடு மக்கள் என்ன முட்டாள்களா, இல்ல மதிப்புமிக்க சட்டமன்றத்தில் இருப்பவர்கள் இல்ல என்ன நினைச்சு கேலி கூத்தா பண்ணிட்டு இருக்காரு ஆளுநர் rn ravi? அதான் கேக்குறோம். அப்ப நான் உனக்கு அனுப்புனப்ப நீ பாக்கணும்ல, அப்ப அதை படிச்சு பார்க்க முடியாம எப்படி ஒப்புதல் அளிச்சிங்க? கண்ணை மூடிக்கிட்டே ஒப்புதல் அளிச்சிட்டீங்களா? அததான் நான் இப்ப இவரை மட்டும் சொல்லுங்க, ஆளுநர் rn ரவியை மட்டுமே நான் டார்கெட் பண்ணல. இதுக்கு அத்தனைக்கும் காரணம் ஒன்றிய பாஜக அரசு. அந்த ஒன்றிய பாஜக அரசு மோடி அமித்ஷாவின் கைக்கூலிகள் தான் கேரளாவில் இருக்கிற ஆளுநர், தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுநர், இன்னும் பிற மாநிலங்கள்ல பாஜகவின் ரெப்ரசன்டேட்டிவாக பாஜகவில் இருந்த நபர்கள் ஆளுநர் ஆக்கப்பட்டிருக்காங்க. நீங்க எடுத்துங்க, தமிழிசை தெலுங்கானால பிரச்சனை கொடுக்கலையா? தமிழிசை போய் இல கணேசன், சி பி ராதாகிருஷ்ணன், இவங்கெல்லாம் எங்க இருந்து போனவங்க? இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல பாஜகவின் மாநில தலைவர்களாக இருந்தார்களா இல்லையா ஒரு காலகட்டத்துல? அதற்கு பிறகு அவர்களுக்கு இந்த ஆளுநர் பதவி எப்படி வழங்கப்பட்டது? இப்ப ஆளுநர்களுக்கு இந்த என்ன தகுதி? பாஜக கட்சியில் தலைவர்களாக இருந்தால், மாநில தலைவராக இருந்தால் அவருக்கு ஆளுநர்.
இல்ல, அவங்க எல்லாம் தேர்தல தோத்து போனாங்க, அதனாலதானே அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல தேர்தலில் தோத்து போனவருக்கெல்லாம் நீ ஆளுநர் பதவி கொடுத்து இந்த வேலையை பார்ப்பீங்களா? இப்ப தேர்தலே போட்டியிடாத நிர்மலா சீதாராமன் இந்தியாவின் நிதியமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத, இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத எல் முருகன் வந்து மத்திய இணையமைச்சர். இது எப்படிப்பட்ட ஜனநாயகம்?
இல்ல, எலெக்ஷன்ல தோத்து போனாரு.
ஆஹ் எலெக்ஷன்ல தோத்து போனவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் இந்தியாவின் நிதியமைச்சராக இருக்கிறதுனாலதான் சொல்றாங்க, நான் வெங்காயம் சாப்பிடுற குடும்பத்துல பிறக்கலைங்க, நான் பூண்டு சாப்பிடுற குடும்பம்னு பேசுறாங்க. சோ அப்படிப்பட்ட நிலை ஏன் வருது? மக்கள் தேர்ந்தெடுத்திருந்தா நிச்சயமாக சரியான நபர்களாக இருந்திருக்கலாம். இவர்களை போன்ற நபர்களை பாஜக இன்னைக்கு பயன்படுத்துறதுன்னா இந்த மாதிரி தான். ஏன்னா மக்களால் அவங்களை வந்து நிச்சயம் அங்கீகரிக்க முடியாது. மக்கள் தூக்கி தூர எறிகிற ஆஹ் நபர்கள். இவர்களை பார்த்தாலே இவர்களுக்கெல்லாம் ஓட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான். உன்னை பார்த்தா எனக்கு தீட்டுடான்னு நினைக்கிற ஆஹ் மக்கள் தான் அந்த பாஜகவை பார்த்தால். தமிழகம் முழுவதும் இல்ல, நான் தென்மா தென் மாநிலங்கள் முழுவதும் சொல்றேன். வடக்கை வைத்துக் கொண்டு இந்தி பேசுகிற மாநிலங்களை வைத்து அங்க லிட்ரஸி லிட்ரஸி ரேட் எவ்வளவு தூரம் இருக்குன்னு பாக்கணும். கல்வி அறிவு அப்படிங்கிறது வட மாநிலங்கள ரொம்ப பின்தங்கி இருக்கிறதுனால அவர்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிறது இந்த கூட்டம், பாஜக சங்கி கூட்டம். ஆனா தென் தென்னிந்தியாவில
இல்ல, ஒரு திராவிட இயக்கத்துல வந்து பயணிக்கிறீங்க, திராவிட இயக்கத்துல வந்து பயணிக்கிறீங்க, அவங்கள பார்த்தாலே தீட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுத்தறிவுத்தனமா ஆகுமா?
இல்ல இல்ல அவங்க சொல்றதுக்கு சொல்றேன். இல்ல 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 நான் பகுத்தறிவு நான் சொல்றேன், நான் அவங்க பேசுகிற வார்த்தை மொழியை சொல்றேன். தமிழை நீச பாஷை என்று சொன்னார்கள். சோ அததான் நான் சொல்றேன். அவர்கள் பேசுகிற வர்க்கத்தை வார்த்தையின் அடிப்படையில நீங்க சொல்றத உங்களுக்கே திருப்பி சொல்றேன்டாங்கிற. எதை என்ன சொல்லி சுடுறியோ, என்னை பறையன்னு சொன்னா எனக்கு வலிக்குன்னு நினைச்சேனா, ஆமா நான் பறையன் என்று திருப்பி சொல்லுவேன் என்று சொன்ன என் பாட்டன் வழியில் நான் திருப்பி ஒன்ன சொல்றேன். சோ அத அது வந்து நான் வந்து அவனை சிறுமைப்படுத்தணும் இல்லை, என்ன எதை இழிச்சொல்லுன்னு சொல்லி சொல்றியோ அதை வச்சு நான் உன்னை சொல்றேன். அப்படித்தான் நான் பாக்குறேனே தவிர அவர்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது வந்து திருமூலர் திருமந்திரத்திலே சொல்லிட்டார், பிராந்தனை அர்ச்சித்தால் ஊர் கொண்ட அரசனுக்கு கேடாம் அப்படின்னு. அதனால ஆஹ் ஆரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழர் இலக்கணத்திலே இலக்கியத்திலிருந்து தமிழர் வரலாறுகள்ல இருக்கு. அதை வந்து இவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஆளுநர் rn ravi மட்டும் இல்ல, இந்த ஒட்டுமொத்த பாசிச கூட்டத்தை முதல்ல இந்த நாட்டிலிருந்து துடைத்து தூர எறியணும். அதற்கு கடைசியான ஒரே ஒரு வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல். இந்தியா முழுவதும் இருக்கிற மக்கள் இந்த தேச இந்த ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், இந்த தேசத்தின் பன்முகத்தன்மை காக்கப்பட வேண்டும், கலாச்சாரம் காக்கப்பட வேண்டும் என்றால் இந்த மோடி அமித்ஷாவின் பாசிச கூட்டத்தை துடைத்து தூர எறிய வேண்டும். அதற்கு எப்படி தெற்கிலிருந்து ஒரு சூரியன் எங்களது தலைவர் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கிளம்பினாரோ அதே போல இன்றைக்கு இந்தியா முழுவதும் அது வீச வேண்டும், மக்கள் மத்தியில் அது இருக்க வேண்டும். நிச்சயமாக இந்த ஆட்சி துடைத்து தூர தூர எறியப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒன்றுதான். இறுதியாக ஒண்ணுதான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஹிட்லரின் வரலாறுகளை எப்ப ஸ்டாலின்களே எழுதுகிறார்கள், அதே போல அந்த ஹிட்லரின் வரலாறாக இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற மோடி அமித்ஷாவின் வரலாறை நிச்சயமாக எங்களது தமிழகத்திலிருந்து ஸ்டாலின் அவர்கள் தான் எழுத போகிறார். அந்த முடிவுரையை வருகிற நாடாளுமன்ற தேர்தல் அதற்கு களமாக அமையும் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். ஆளுநர் rn ravi யின் செயல்பாடுகள் மக்களுக்கு ஒரு படிப்பினை அப்படிங்கிறதா சொல்றேன். நிச்சயமாக மக்கள் வெகுண்டிருந்து rn ravi விரட்டுவார்கள்.
இறுதியா ஒரே ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். திமுக அரசு இனிமேல் இந்த ஆளுநர் விவகாரத்தை வந்து எப்படி கையாள போகிறது?
இல்ல, மக்கள் பார்வைக்கு விட்டுட்டோம். நான் ஏன்னா இன்னைக்கு தகவல் தொழில்நுட்ப அணி எங்களது மாநில செயலாளர் அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் ஆஹ் தெளிவாக எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார். மக்கள்கிட்ட இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தால் போதும், நாம எந்த விஷயத்தையும் திருத்தி வெளியிட தேவையில்லை. நம்மள்ட்ட உண்மை இருக்கு. இன்னைக்கு சட்டமன்றத்துல என்ன நடந்ததோ அதை அப்படியே காணொலிகளாக ஆளுநர் என்னென்ன பேசினார், சபாநாயகர் என்னென்ன கருத்துக்களை முன்வைத்தார், என்னென்ன விஷயங்கள் நடந்தது என்பதை மக்கள் பார்வைக்கு தகவல் தொழில்நுட்ப அணியை சார்ந்த அத்தனை நண்பர்களும் தோழர்களும் தோழிகளும் இதை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்களிடத்துல கொண்டு போய் நாங்க நிறுத்துறோம். இந்த பாருங்க, ஆளுநர் இதை இன்னைக்கு செஞ்சுட்டு போயிருக்காரு, இது இப்ப மட்டுமல்ல கடந்த காலங்களிலும் இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நாங்க மக்கள் பார்வைக்கு விட்டுட்டோம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அதனால மக்கள் முடிவெடுக்கட்டும் அப்படிங்கறதுதான் எங்களுடைய பார்வை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க நன்றி சார்.